Arun Tex நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு அழகான ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க என்ன கலெக்ஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான பியூர் சந்தேரி காட்டன் saree தாங்க இது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் காட்டன். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் லாங் பார்டரோட ரொம்ப ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க இந்த அழகான சந்தேரி காட்டன். பாருங்க ஒரு பியூட்டிஃபுல்லான கோல்டன் சாரி ஒர்க் செம்ம கிளாஸியா இருக்கு. பியூட்டிஃபுல்லான பீகாக் அங்கங்க சூப்பரா இருக்கு. அண்ட் சூப்பரான பல்லு உங்களுக்கு முந்திலாம் இந்த மாதிரி அழகான கோல்டன் சாரி ஒர்க்ல செம்ம கிளாஸியா கொடுத்துருக்காங்க. இந்த பியூட்டிஃபுல் சாரிக்கு பிளவுஸ் மட்டும் வராது, பட் நிறைய கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு நம்ம அருண் டெக்ஸ்ல. ஜஸ்ட் நான் சாம்பிள் கலர்ஸ் மட்டும் ஷோ பண்றேன். என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீங்க தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் saree கூட நம்ம கிட்ட கொரியர் ஆப்ஷன் இருக்கு. எஸ்பெஷலி ஒர்க்கிங் விமனுக்குலாம் ஒரு பெர்ஃபெக்ட் மேட்சான ஒரு அழகான saree இந்த சூப்பர் சந்தேரி காட்டனுங்க. அதுவும் பியூரான மெட்டீரியல்ல இருக்கனால இது வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். ஸோ நமக்கு வேர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இவ்வளோ லவ்லியான saree, இவ்வளோ சூப்பர்பான saree நமக்கு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்குமே கம்ஃபர்டபுள் வேர் அண்ட் எலகண்டான லுக் கிடைக்கும். இவ்வளோ சூப்பர்பான சாரியோட ப்ரைஸ் என்ன தெரியுங்களா? வெறும் அறுநூத்தம்பது ரூபாய் மட்டுமே. இவ்வளோ சூப்பர் அண்ட் எலகண்டான saree upcoming தீபாவளிக்கு நிறைய அரைவல் வந்தாச்சு நம்ம அருண் டெக்ஸ்ல. நீங்க தாராளமா டைரக்டாவும் வந்து விசிட் பண்ணி இந்த அழகான சாரீஸ்லாம் குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் சிங்கிள் saree கூட நம்ம கிட்ட ஆன்லைன் அவைலபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு நிறைய தகவல் வேணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பாய்.